அம்மாவோட ப்ளூடூத் என்ன? அம்மாவோட ப்ளூடூத் ஆச்சி பையில கிடக்கோ.
எத்தனைக்கு சாப்பிடுவாங்க? 20க்கு சாப்பிடுவாங்களா? ஒன்னா ஒன்னா.
சாப்பிடு குட்டி, சாப்பிடு குட்டிமா. சீக்கிரம் சாப்பிடு, கோயிலுக்குள்ள போலாம். இந்த தண்ணி
பாப்பாக்கு பஜ்ஜி வைக்கல.
வேண்டாம். தெரியல.
தோசை.
நான் பேசினா இப்ப எதுக்கு யாருக்குமே கேட்காது, வேடிக்கை மட்டும் பாருங்க. எனக்கு எதுவுமே வேணாம், உங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி சாப்பிடுங்க. நான் கோயிலுக்கு போக போறேன்.
பாப்பா சாப்பிடு.
அம்மா சீக்கிரம் சாப்பிடு, நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போலாம். அவங்க பதறாம வரட்டும். வேண்டாம்
யாரா தோசை கேட்டது?
வேண்டாம், யாருக்கு எனக்கு வேண்டாம், எனக்கு போதும். 2 இட்லியே போதும், அதுவே சாப்பிட முடியாம உட்காந்துருக்கோம்.
காலையில சாப்பிட்ட.
என்ன வேணும்? தண்ணி வேணுமா?
சாப்பிட சொல்றாங்க.
சாப்பிடு. அவ சொல்ற அளவுக்கு வச்சுக்கிற நீ.
சிவ சிவா. தாரணி, ஹாய் சொல்லு.
ஆ, பிரபா மாமா போறான்.
நான் கேட்கலையே.
ஆ, பிரபா மாமா.
பிரபா மாமா தெரியல. சாப்பிட்டு வா போ.
தண்ணி இட்லி வேணுமா?
ஏய், நீ சாப்பிட்டியா இல்லையா? அப்புறம் இன்னொரு இட்லி வாங்கியிருக்க.
தானி மா இட்லியா போட்டு வா. அவன் கேசரி வேணுமா? கேசரி சாப்பிடு. ஓய் தானி, அடியில பாரு, அடியில பாரு, அக்கா பாரு, மச்சான் பாரு. அடியில கூட்டிட்டு போ. தின்னாரு. ஆ,
நல்லா இருக்கேன். இல்ல இல்ல, சாப்பிட்டாச்சா? சரி சரி.
தானி மூக்கு அறுத்துறேன் சொல்லு.
ஆ சரிடா.
ஹாய் சொல்லு. ஹாய். சீக்கிரம் சாப்பிட்டு வா.
இப்பதான் சுறுசுறுப்பா இருக்கு.
சரி வா போலாம். சீக்கிரம் சாப்பிட்டு வா, சாம்பாரா குடிக்கலாம் வா.
வா போய் தூங்கு.
நான் கும்பாபிஷேகம் காமிக்க போறேன்.
என்ன சம்பாவனை கொடுத்தாலும் சாதாரண விஷயம் நாகக்கழுவு. எவ்வளவு பெரிய ராசி. அவங்க வந்து வாசிக்கிறாங்கன்னா இன்னொரு 12 வருஷம் கழிச்சு தானே நீங்க கேட்பீங்க. அவர்களுக்கே ஒரு பொக்கிஷம் வள்ளிக்கணவன் வேலை ஒளிப்போக்கன் சொன்னார். வெள்ளிக்கணவன் வேலை வெளிப்போக்கன் சொன்னால்.
என்னாருடைய சிவனே போற்றி.
நாட்டோட சிவா போற்றி.
முதலுக்காக வேண்டி 30 கோடி தேவர்களும் என்னார ரிஷிகளும் அம்பிகை திருவோலக்கத்திலே வைத்து வழிபட்டு இறைவனுடைய பெருமையை தெரிந்து கொண்டார்கள்.
ஸ்டைல்ஸா?
டைல்ஸ்.
என்னையா தாத்தா முட்டுன்னு வந்துருச்சோ?
போனா எந்த தாத்தா?
IS தாத்தா.
என்னாச்சு? தாத்தா மண்டையில
ம்.
போர் அடிக்குதா?
ஆமா, நைட்டு ஃபுல்லா பூஜை நடக்கும் போல. நம்மளால ரொம்ப நேரம் உட்கார முடியாது.
ஒரு மணி அடிக்கா? இன்னும் காலைல வருதியா?
தெரியல, 9:30 மணி வரை ஓடுன்னு நினைக்கிறேன். மணி 9 ஆச்சு. அம்மா ஒரு 10 மணிக்கு போல கிளம்பு.
9 கார்ல போடல.
10 மணிக்கு.
தாத்தா ஓகேன்றாரா? இப்ப கேட்டீங்களா வந்தாங்க?
ஏன் உங்ககிட்ட ஏதாச்சும் சொன்னாங்களா? நீ இவ கேம் விளையாட போற போறேன்னு கண்ணங்கரேன்னு ஆயிட்ட. கண்ணங்கரேன்னு இருக்க கருவாப்பை மாதிரி.
நீங்க மட்டும் தூங்கி எழுந்துச்சோன்னு எப்படி இருக்கீங்க?
நான் ஜகப்பா இருக்கேன்.
நீங்க மேக்கப்பை போட்டு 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 வந்தாங்க. நான்லாம் அப்படிதான், நான்லாம் நேச்சுரல்.
மனசாட்சியை தொட்டு சொல்லு. மனசாட்சியை தொட்டு சொல்லு. நான் இன்னைக்கு மேக்கப் போட்டு வந்தேனா?
ஆமா, ஒரு டப்பா பவுடர் போடல, காலி ஆகல.
பவுடரு கூட நான் அடி போட்டு.
எங்கடா போறீங்க?
இன்னைக்கு லைவ் ஒழுங்காவே ஓடலை. நான் எல்லாருக்குமே காமிக்கலான்னு பார்த்தேன் ஹோமம் வளர்க்குறத, யாரையுமே காணோம். இப்ப எதுக்கு அவளை இப்பயே தூங்க சொல்ற?
அவதான்
நீ தான் தூங்க சொல்றியா எல்லாரையும்?
வசந்தம் மட்டும் அம்மா, வசந்தம் மட்டும் அடிச்சு வச்சு இருக்காமா.
ஏன் அவனை போட்டு அடிக்கிற? மாமா பாவம் இல்ல,
அது பாடா படு வந்த உடனே எப்படி பாடா படுத்துறீங்க?
அங்க உனக்கு எதுவுமே இல்லை. இங்க தள்ளி வா, அதுல அங்க தலவாணி வேற.
சொன்னா கேட்க அழுகுறியாம்மா? யாரும் பேச
நீங்க மம்மிட்ட வாடி தங்க பிள்ளை, அவ கடை காந்துச்சு. ஏய், எதுக்கு அவனை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்க? ஏண்டி அவனை போட்டு? அங்க பாரு மச்சான் அழுகுறான், அழுகுறான் பாரு அவன். சாரி சொல்லு, சாரி சொல்லு மச்சான்ட்ட. அங்க பாரு மச்சான் அழுகுறான், சாரி சொல்.
உங்களை மாதிரி ஒரு திமிரு பிடிச்சவன் அடமா அப்படிதான்
திமிரு பிடிச்சவன். மச்சானுக்கு சாரி சொல்லு, சாரி சொல்லு மச்சான்ட்ட.
அழுகுறான்.
அங்க பாரு மச்சான் அழுகுறான். நீங்க தள்ளி போடு, அங்கிட்ட இதுவே கிடையாது. அவனை அங்க போய் போட்டிருக்கான். உன்னை தாண்டா சொன்னேன்,
அவனை தூக்கி இங்கிட்டு போடுங்கம்மா.
சாரி சொல்லு.
தாரணி மச்சான் ஓடு
நீங்க தள்ளி வா, நீங்க தள்ளி வா,
ஓடு.
இங்க வா,
படுத்து கொஞ்சம்
நீ தள்ளி வா, அங்கிட்டு போர்வையே இல்லை.
படுத்துக்கோ. தூங்க போறியா?
என் கால் இங்க நிக்காதா, இந்த பக்கம் போடு, கால் இந்த பக்கம் போடு.
நான் தூங்கும் போது பிள்ளை நான் திட்டுவேன்.
நீ மம்மிட்ட வாடி தங்க பிள்ளை, தள்ளி போடு, அவ்வளோதான். அவனை பிடிக்கலையா அவனுக்கு? எதுக்கு அவன் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க?
அடிச்சாங்கயா?
உன்னை அடிச்சானா? வேற நீ மச்சான் அடிச்சானா?
உண்மையா சொல்ல
குட்டி மச்சான் அடிச்சானா? ம்,
சொன்னா அத்தை அடிப்பாங்க மச்சான் சொல்லு.
அடிச்சானா? அப்படியே பேச தெரியாத மாதிரி என்னை அடிக்காத, வாய் கிளிய கிளிய பேசுவேன்னு எனக்கு தெரியும். சொல்லு, மச்சான் அடிச்சானா? சொல்றி, குட்டி மச்சான் அடிச்சானா?
ஆமான்னு சொல்லியா?
ஓங்க மிதிச்சு போடுவேன்.
எங்க போற? எங்க போற? நீ வா, அத்தைட்ட உட்காந்துக்கோ. இங்க வா தாரணிமா, இங்க வா. நம்ம கூட நம்ம போ. ஹாய் ஹாய் சொல்லு. இந்த கையில சொல்லு. ஹாய் சொல்லு.
மா மா நைட் தானி என்ன பார்த்தா உங்களுக்கு தானி
என்ன பண்றீங்க கேளு. அழாத சொல்லு, அழாத சொல்லு மச்சான், அழாத சொல்லு.
அழுது
ஐயோ வெக்க வெக்கமா வருது.
அம்மா நைட் ட்ரெஸ்ஸை மாத்திக்குவா.
வெக்க வெக்கமா வருது தாரணிக்கு.
நான் பேண்ட்டை கழட்ட போறேன்.
தாரணி
கழட்டிக்குவா பேண்ட்டை. ஏ பனியன் விட்டுடா.
ஹாய், சாப்பிட்டீங்களா கேளு. சத்தமா கேளு,
பேக் மேல வைக்கவா?
சத்தமா கேளு. சாப்பிட்டீங்களா?
போடா, நான் பேண்ட்டை கழட்டி.
ஹாய் சொல்றாங்க, சூப்பர் சொல்றாங்க. நீ ஹாய் சொல்லு.
தண்ணிய வச்சுக்கவா?
தள்ளி போட. அப்ப அதை வாடா எனக்கு வரமாட்டேன்னா இப்ப உட்காந்துருக்கோம் வர்றான்.
ஆ பேட்.
நீ ஏன் அவளை நோண்டிக்கிட்டே இருக்க?
ஆமா
எங்க போக?
தண்ணி அம்மா இந்த டாலர்மா அந்த திறந்தா தெரியுங்களா? அதுமா
இப்ப அவளை கூப்பிட்டேன்ல, எதுக்கு கூப்பிட்ட?
விளையாட.
அவ வரல.
தண்ணி விளையாட வரியா? தண்ணி அண்ணன் எப்படி?
யார் அண்ணே? அவன் அண்ணனா?
சரி மச்சான் எப்படி? மச்சான்
போடா சொல்லிடு, போடா சொல்லிடு.
தண்ணி மச்சான் பிடிக்கி விளையாடுமா? தத்தைக்குச்சிமா தத்தைக்குச்சி.
நீ செஞ்ச அடி வாங்க வந்தா நான் அத்தைக்கு சட்டையை மாத்தும் போத.
இருங்க என் மூஞ்சிய காட்டுங்க.
சட்டை நல்லா இல்லை, கிழமை மாதிரி இருக்கு. சட்டையை கழட்டு, வேற சட்டை எடுத்து போடு.
தண்ணி இங்க வாங்க. தண்ணி விளையாடு விளையாட.
இப்ப அவளை கூட்டிட்டு எங்கப்பா போற? நாங்க தான் பேசிக்கிட்டு இருக்கோம்ல.
ஆமா பெரிய அம்பாட்டி மீட்டிங்கு.
நாங்க கம்பெனி மீட்டிங் தான் போவோம். போடா.
என்னையவா அடிக்கிற? தள்ளி விடு, தள்ளி விடியா.
எப்படி நடிக்கிறான் பாரு. குட்டிமா அப்படிங்கிறாங்க.
என்னையவா அடிக்கிற?
ஹாய் மாமா சொல்லு.
தள்ளா.
யார் யார் இருக்கீங்க? காளிதாஸ், எம்எஸ் அண்ணா.
தாரணி மச்சான தள்ளிவிடு. தாரணி மச்சான தள்ளிவிடு.
சட்டையை மாத்து,
நானு
உன் பேண்ட்டை தூக்கி விடு.
தாரணி
நாளைக்கு தான், நாளன்னு காலையில கும்பாபிஷேகம், அப்புறம் வீட்டுக்கு போக வேண்டியதான்.
நாளைக்கு தான் வேணுமா? ம், நாளைக்கு தான். நாளைந்து காலையிலேயே எல்லாமே முடிஞ்சிடும். கும்பாபிஷேகத்தோட அன்னதானம் போட்டு முடிச்சிருவாங்க.
தண்ணி மூக்கு அறுத்துருவேன்.
நாளைக்கு சாயங்காலமா இருக்கும், காலையிலயா இருக்காது.
அண்ணா அண்ணா என்ன வச்சுக்கேன் பாத்தியா?
ம்,
என்ன வச்சிருக்க? இது உனக்கு, எனக்கு போடக்கூடாது, உனக்கு போடணும்.
தூங்கிருங்கிறேன், இப்பயே கூட தூங்குங்கிறேன்.
இது தூங்கலாம்டா, இங்க தூங்கலாம்லம்மா.
டிக்கிரி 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 டிக்கிரி.
மா நைட் இங்க தூங்கலாமா?
நீங்க இங்க தூங்குங்க, நான் போயிட்டு வரேன். பச்சு
வீடு
அங்கிட்டா கால் நீட்டுவாங்க, நீ இங்கிட்டு தலையை வச்சு இங்கிட்டு கால் நீட்டு. இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றி விரிக்கணும். அவன் விளக்கமாறு எங்கேயாவது இருந்தா எடுத்து அவன் என்ன பண்றான்? லாக்கு திறக்கிறானா? தமிழ் அப்பா வாங்க வாங்க.
அதுல தெரிய மாட்டேங்குதாமா அந்த காற்று.
தமிழ்ச்செல்வன் அப்பா, பெருணம்பட்டி, வேலூர் மாவட்டம். வாழ்த்துக்கள் லட்டுமா, தேங்க்யூப்பா. கோவிலுக்கு போயிருக்கீங்களா? ஆமா Kali. Sister dress beautiful frozen in my bright moon, my cute sister, thank you.
அங்க சூட்டி நான் பின்னாடி போகணும்.
ஒவ்வொரு ஓமகுண்டமா இது பண்ணிட்டாங்கடா. ஹாய் லட்டு, நல்லா இருக்கேன். நல்லா இருக்கேன்டி.
கோயிலுக்குள்ள போய் பார்த்தீங்களா? உள்ள ரூம் புதுசா கட்டுறாங்களாமா?
அதை நாங்க அன்னைக்கு கட்டுற அன்னைக்கே பார்த்தோம்.
எதுக்கு கட்டுறாங்களா? நான் தானே ஓரமா
சாமி கும்பிட்டு எல்லாரும் ஓரமா உட்கார்றக்காண்டி கட்டுறாங்க. அக்காவுக்கும் சேர்த்து வேண்டிட்டு வாடினா. Okay okay okay.
மூட்டை ஆளு மூட்டை ஒரு 3 மூட்டை இருக்குமா?
ஏய் இங்க வாங்க தாரணி, இங்க இரு, போதும், இங்க வா. இத்தனை இருக்குல்ல, வா. இங்க வான்னு சொன்னேன்,
உக்காந்துருக்காங்க.
இங்க வான்னு சொன்னேன். வா, நீ வா மொத.
நீ வா, அவ வருவா. தாரணி இங்க வா, அத்தைட்ட வா. தாரணி அத்தைட்ட வான்னு சட்டையை மாத்துன்னு இல்ல.
ஏ பாப்பா விளாட்டும்.
தாரணி இங்க அத்தைட்ட வா. நீ இங்க வா, நம்ம பேசுவோம் வா. பேசுவோமா? என்ன பேசுவோம்? டா, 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 டா. பாட்டு பாடுவோமா? என்ன பாட்டு போடலாம்? லக்க லக்க போடலாமா? இங்க பாரு, லக்க லக்க கேட்டுக்கோங்க. லக்க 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 லக்க. மறுபடியும் போடுவோமா? லக்க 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 லக்க. தாரணி வா, லக்க லக்க போடுவோம். ரெடியா? லக்க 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 லக்க.
லட்டு சொல்லு. தர்ணி லட்டு சொல்லு. தர்ணி லட்டு சொல்லு.
தாரணி அத்தை பேர் என்ன?
பூர்ணி. பூர்ணி. பூர்ணி.
உன்னை கேட்டாங்களா? உன்னதாடா கேட்டேன்.
பூர்ணி.
பேர் என்ன?
பூர்ணி.
உன் பேர் என்ன?
அத்தை லட்டு சொல்லு. லட்டு.
இப்ப நீ என்கிட்ட அற வாங்க பேசாம இங்க வந்து உட்காருவா. இங்க பாரு, ஹாய் சொல்றாங்க. ஹாய் ஹலோ சொல்லு. ஹலோ, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க ஆச்சி ஏன் மஞ்சள் இவ்வளவு அப்பி வச்சிருக்கு?
நாளைக்கு நீங்க குளிக்க வைக்கீங்க.
தாரணிக்கு மேக்கப் போடுவோமா? விட்றா பிள்ளைய கத்த விடாத. டேபிள தூக்கி உள்ள விடுறா. ராஜசேகர் நல்லா இருக்காங்க. சாப்பிட்டேங்க. என்ன பண்றீங்க? விளையாடுறோம். You look like Chandramukhi in yellow dress. லக்க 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 முடிச்சுக்கலாமா?
Super hero.
Varma இப்ப யார் மேல தூங்கிக்கிட்டு இருக்காங்க, விழுந்ததுன்னு வச்சுக்கவே. இந்த பக்கம் நில்லு, அங்கிட்டு ஒரு ஆள் நில்லு, இங்கிட்டு யாரும் இல்ல. இல்ல, லைட்டிங்கே இல்லடா.
வேணாம், அந்த பக்கம் நல்லாவே இருக்காது, குப்பையா தெரியுது.
அது மூட்டை தானே, தலவாணி மூட்டை தானே.
ஏய் மாட்டாய் நாக பாரு. நாக்கு.
லக்க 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 லக்க.
வீடியோ.
யாராவது பார்த்து சும்மா படு.
ஆஹா.
இங்க பாரு, யாராவது வந்தாங்கன்னா பார்த்து திட்டுவாங்க. ஒரு தலவாணிய போட்டு படு. டான்ஸ் ஆடு தாரணி, டான்ஸ் ஆடு.
தர்ணி அண்ணனை புடி. தர்ணி அண்ணனை புடி.
எனக்கு இப்பயே தூக்கம் வருது. நாளைக்கு போய் கவுனு தப்பேன்னு நினைக்கிறேன்.
அது தண்ணி வா. தண்ணி தூக்கம் வருதா? அங்க போய் அத்தை கிட்ட போய் படு. நானும் தண்ணி.